நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துருக்கிற அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Welspun Living. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் தான். அந்த டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தோம்னாக்கா ஹோம் யூட்டிலிட்டிஸில் வந்து பிரெட் ஸ்ப்ரெட் இருக்குது, அதே மாதிரி பில்லோ கவர் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ளோர் சொல்யூஷன் சொல்லி போடுறாங்க. ஃப்ளோர் மேட் அந்த டெக்கரேட்டிவாக டிசைன்டு ஃப்ளோர் மேட் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேட் சொல்யூஷன் சொல்லிட்டு டவல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த கம்பெனி வந்து ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் வந்து ஹோம் யூட்டிலிட்டிஸ்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வருது, அதே மாதிரி டென் பர்சன்ட் வந்து ஃப்ளோரிங்லேருந்து வருதுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள நம்ம பார்த்தோம்னாக்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை இரநூத்தி ரெண்டுன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் ஆல்ரெடி அவங்க ஹை வச்சுட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறதுனால கரெக்ஷன் வந்துட்டு தான் மேலே ஏறுறாங்க. அந்த கரெக்ஷன் எவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஏழு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான், நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலேருந்து பார்த்தோம்னா போன வருஷத்தை காட்டிலும் கம்மியாக இருக்குது. இவனோட பாசிட்டிவ் கார்டை நம்ம பார்த்தோம்னா ஆல்டர்னேட்டிவ் இயரில் வந்து குறைச்சி கூட எடுத்து ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கே கேஷை வந்து இவங்க வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ணியிருக்காங்க, கடன் அடைக்கிறதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் செலவு பண்ணினதுக்கு போக இவங்கள்ட்ட வந்து ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் கேஷ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால கேஷ் மேனேஜ்மெண்ட் ஹெல்த்தியாக இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து அசெட்டை பார்த்தோம்னாக்க ten point four percent increase ஆயிருக்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் வந்து ten point five percent increase ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது. ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து ஆனுவல் நெட் ப்ராஃபிட் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா பத்தொம்போது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் வந்து Q to Q year on year நம்ம சாரி இயர் ஆன் இயர் நம்ம பார்த்தோம்னாக்க ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ பதினாறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிற ரெவென்யூ. நெட் ப்ராஃபிட் அதே சமயத்தில் நாற்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து ஒன்று புள்ளி பத்தொம்போதுன்னு இருக்கு. இவன் நார்மலாக போன வருஷம் வந்து ஜூன் மாதம் குவார்டர் காட்டிலும் செப்டம்பர் மாதம் கூட எடுத்திருக்கிறாங்க. இந்த தடவை அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லாட்டி அது ப்ரீச் ஆகுதா நம்ம பார்ப்போம். எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் point zero six percent increase பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி இருபத்தாறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவனோட இபிஎஸ் டீட்டெயிலை தூக்கி நம்ம நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் ஆக்சுவலாக நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா நாலு குவார்ட்டருக்கும் டிடிஎம் இபிஎஸ்ஸை வந்து ஜெனரேட் பண்ணி அதுக்கு உண்டான வேல்யூ நான் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன். அதனால நம்ம நேரடியாக சார்ட்டுக்கு போய் டிஸ்கஷன்ஸ்குள்ளே கொண்டு போயிடுவோம்.
நம்மளுடைய கால்குலேஷனில் நமக்கு வந்தது வந்து இரநூத்தி பத்தொம்போதுங்கிறது ஹை வந்து ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்தது. ஆனால் இவன் இரநூத்தி பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு வந்துட்டே ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். ரிவர்ஸ் ஆகிட்டு நூற்றி தொண்ணூறு கீழே உடச்சிட்டதுனால அடுத்த சப்போர்ட் லெவல் நூற்றி அறுபத்தி மூணு. ஸோ இப்போ இந்த நூற்றி அறுபத்தி மூணையும் கீழே உடச்சான்னா next support level, second support level வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு டு நூற்றி ஐம்பது, தேர்ட் சப்போர்ட் லெவல்ங்கிறது நூற்றி நாற்பத்தி அஞ்சு. மோஸ்ட்லி இந்த நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நூற்றி நாற்பத்தி அஞ்சையும் உடச்சி கீழே இறங்கிட்டான்னா இவன் வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி பதிமூணுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். மாறா இவன் நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலில் சப்போர்ட் எடுத்துட்டு அப் ட்ரெண்டு நல்லா பிக் பண்ணி மேலே வந்து மேலே எந்திரிச்சு போனான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையான இரநூத்தி பன்னெண்டை உடச்சான்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இரநூத்தி பத்தொம்போது, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் இரநூத்தி இருபத்தி ஏழு டு இரநூத்தி இருபத்தி ஒம்போது, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் இரநூத்தி எழுபத்தி நாலு டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகுதோ இல்லையோ, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமான சான்சஸ் மேக்ஸிமமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.